அகத்தீசாய நமக.
கண்ணில் திருநீர் அள்ளி கண்ணில்
முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளும் சீற்றம் கொண்ட பாம்பாட்டி சித்தரும் வில்லாதி வில்லனாகிய விஸ்வாமித்திரரும் அகத்தியரும் அகத்தில் கொண்ட என் அப்பன் வாலை சித்தன் திருவடிகளை பணிந்து
ம் ம் ம்
எனக்கு இப்பெரும் பாக்கியத்தை கொடுத்த இச்சபை சீடருக்கும் என்னை சபைக்கு அழைத்து வந்த சங்கரனார் அவருக்கும்
ம்
பெரும் பாக்கியத்தை கொடுத்த சபை சீடர் சங்கரனார் அவர்களுக்கும் நன்றி கூற விரும்புகிறேன் ஐயா.
உரைப்பது நீதானோ, பேசுவது நீதானோ?
எல்லாம் உங்கள் ஆசி ஐயா.
<laughs> வாழை
அந்த சந்தேகம் எமக்கும் எழுந்தது.
அகத்தீசாய நமக.
நான் சிந்தையில் இருக்கிறேனா இல்லையா என்றே தெரியவில்லை.
அனைத்தும் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் கொண்ட தவநிலைக்குள்ளிருந்து சரணாகதி நிலைக்குள்ளிருந்து பெறுகின்ற ஆற்றல் என்று பாம்பாட்டி நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் விஸ்வாமித்திரனாய நமக.
தொடங்குகிறோம்.
நன்றி ஐயா. ஏன்னா இதே சபைக்கு தான் முத முத வர்றதுக்கு சங்கரன் ஐயா என்னை சொன்னார், வாலை சித்தரை தெரியுமான்னு கேட்டார். ஆனால் இங்கே சபைக்கு வந்தோன்னே சங்கரனார் ஐயா மூலியமாக வாலை சித்தரை கண்டேன் ஐயா.
ஒன்று சொல்லட்டுமா? உன்னை அழக்கூடாதுன்னு சொன்னான்ல, இப்போ அவன் அழுவான் பாரு.
அகத்தீசாய நமக. இன்னைக்கு இந்த சபையிலிருந்து தான் நான் ஐயாவோட திருப்பாதம் பிடிக்க இங்கே வண்டானத்துக்கு போகிறோம். அவர் அருகிலே இருக்கிற பாக்கியத்தை இந்த சபையிலேருந்து தான் எனக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் நான் அவருக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். உங்கள் திருப்பாதம் தொட்டு நான் அவருக்கு நன்றி கலந்து வணக்கிறேன். இது அழுகக்கூடாதுன்னு நினச்சேன். ஐயாவோட ஆசீர்வாதம் நான் அழுகலை. எனக்கு சந்தோஷமாக இருக்கு. அகத்தீசாய நமக.
ஒன்றும் குறையில்லை, அழுவது ஒன்றும் தவறில்லை. தன்னுடைய இகலோக குறையை நினைத்து அழுவதுதான் குறையே தவிர, ஆனந்தத்தில் அகத்தியனை காண்கின்ற பொழுது, சிவமகா வாலை சித்தனை சபையில் காண்கின்ற பொழுது, 18 சித்தர்களை சற்சங்கத்தில் காண்கின்ற பொழுது எமக்கே கண்ணீர் வருமடா சீடனே, உமக்கு வருவதில் என்ன ஆச்சரியம்?
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அற்புதமான சரணாகதி சீடர்களை பார்க்கின்ற பொழுது அகத்தியன் உள்ளிட்ட பாம்பாட்டி விஸ்வாமித்திரன் சிவமகா வாலை சித்தனுக்கே கண்களில் நீர் தாரை வார்க்குமே, உமக்கு வருவதில் என்ன ஆச்சரியம்?
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இகலோகத்து குறைகளை எண்ணி கண்ணீர் வருவதுதான் கோழைத்தனம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
இனி அகத்தீசாயே நமோ நமக.
என்ன நிகழ்ந்துவிடும் இகலோகத்தில், என்ன வினை என் செய்யும்? நம் கர்ம வினை நம்மை வழி நடத்துகின்றது. எது நடந்தாலும் என்ன என்று இறைவனிடம் திருவடியில் அத்துணையும் சரணாகதியாக கொடுத்துவிட்டு, குருவிடம் கொடுத்துவிட்டு பயணப்படுகின்றவனுக்கு என் வினை என் செய்யும்? திருமுருக பெருமானுடைய அத்துணை தோற்றமும் கண்களில் தெரிகின்ற பொழுது, அவன் கை வேல் நமது சரீரத்தில் இருக்கின்ற பொழுது என்ன வினை என் செய்யும்?
அகத்தீசாய நமக.
மற்றவனுக்கும் சிவசபை சீடர்களுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு, நிறைய வித்தியாசம் உண்டு. அது உடையில் அல்ல, உள்ளுக்குள் என்று பாம்பாட்டி பெருமைப்படுகின்றோம்.
அகத்தீசாய நமக. சாய நமக.
கர்ம வினை என்றால் என்ன, நல்வினை தீவினை என்றால் என்ன, பாவ புண்ணியங்கள் என்றால் என்ன, வாழ்வியல் நடைமுறைகள் என்றால் என்ன, வாழ்வு என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன என்று அறிந்த சீடர்கள் தான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடர்கள் என்று பாம்பாட்டி பெருமை கொள்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சிவசபையில் வந்து அமர்ந்து தவம் காண்பது கண்டு பாம்பாட்டி பெருமை கொள்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் ஐயனை மருதமலை திருமுருக பெருமானை தேரோடு இழுத்து வந்து விட்டோம் யாம். தேரிலிருந்து இறங்கினால் உள்ளுக்குள் கொண்டு சென்று விடுவார்கள். ஆகவே தேரோடு இவனை தூக்கிவிட வேண்டும் என்று இழுத்து கொண்டு வந்து சிவகூரை தலத்தில் அமர வைத்தோம். அறுபடையோடு ஒருபடை எழுமலையும் ஒன்றாக நிற்கின்றது.
அகத்தீசாய நமக.
அற்புதமான இச்சபையிலிருந்து சபையோடு வந்து நாடி அமர்ந்து அவன் காட்டிய வழியில் அற்புதமான சீடன் அவன், அற்புதமான சரணாகதி கொண்ட சீடன் அவன். அவனுக்குள் இருக்கும் அதீதமான இகலோக ஆற்றலுக்குள் அவன் கற்றுக்கொண்ட ஆற்றல்களை எல்லாம் சபையில் பயன்படுத்தி அற்புதமாக சீடனாக வளம் வருகின்ற முதன்மை சீடனது சொல் கேட்டு நற்சீடனாய் வலம் வந்து தன் இல்லாளையும் ஒன்றாக அழைத்து பல்வேறு பூஜை நிலைகளிலே கலந்து கொள்ள வைத்து சபையில் வந்து அமர்ந்த சபையினுடைய கிராம வளாகத்தில் அமர்ந்த முதல் சீடன் நீ என்று யாம் பாம்பாட்டி பெருமை கொள்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்து சீடர்களும் சொல்கின்றார்கள், இறுதியில் வண்டானம் தான் வர வேண்டும் ஐயா, எங்கு இருந்தாலும் வண்டானத்தில் ஒரு இடம் வேண்டும், அவ்வூரில் எமக்கு ஒரு வீடு கட்டி அவ்வீட்டில் குடியிருக்க வேண்டும், ஏனெனில் பிரபஞ்ச ஆற்றல் குடியிருக்கும் இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று ஆசை அனைவரும் உரைக்கின்றார்கள். ஏன் விஸ்வாமித்திரரை தாங்கியிருக்க இச்சீடன் கூட எமக்கு ஒரு தலம் அங்கு வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கின்றான். அவ்வாறு வினவிக் கொண்டிருக்கையில் அற்புதமாக முதன் முதலாக சபை வளாகத்தில் வந்து குடியிருந்த அற்புதமான சீடன் என்ற பெருமையோடு பாம்பாட்டி நல்லாசி வழங்கி உமது நன்றி அனைத்தையும் எம் ஐயன் அகத்திய பெருமான் திருவடிகளையும் சிவபெருமானுடைய திருவடிக்கும் சிவமகா வாலைச்சித்தனுடைய திருவடிக்கும் சமர்ப்பித்து பாம்பாட்டி நல்லாசி வழங்கி உமது நிலை சிறக்க, உமது பணி சிறக்க, உமது இல்லாளினுடைய உடல் நல வளமும் சிறக்க, ஆற்றலோடு நீ ஆற்றும் பணி சபையோடு இணைந்த நிகழ்வு பணியாக அத்தகைய பணி நிற்கையில் நல்நிலையாய் சித்தர்கள் எல்லாம் உம்மோடு நிற்கையில் உம் கையில் சிவமகா வேலை சித்தன் நிற்கையில் உமது கைகளில் ஆற்றல் தவழும் என்று நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.